Hi friends, welcome back to
Team boys game.
Steam Boys Games. ஓகேயா, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து என்னன்னா ஓவர் வாட்ச். இந்த ஓவர் வாட்ச்ல ரெண்டு பார்ட் இருக்கு, Overwatch one, Overwatch two. இப்போ நம்ம விளையாட போகிற கேம் வந்து Overwatch two.
Two.
Overwatch one ரெண்டாயிரத்தி பதினேழுல அப்பா சென்னையில் ஒர்க் பண்ணுறப்ப வந்துச்சு.
ஆ
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹைதராபாத் வந்ததுக்கு அப்புறமேட்டு ஓவர் வாட்ச் டூ வந்துச்சு. இந்த கேமை யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா யார் தெரியுமா? பிளஸார்ட் நெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தயாரித்த கேம். இந்த கேம் என்னப்பா அப்படின்னு நீ கேட்டேன்னா, இந்த கேம் என்னன்னா ஒரு தனியான பிளேயர் விளையாடுறது கிடையாது. இரண்டு team, A team B team, ரெண்டு கேங்குள்ள நடக்கிற ஃபைட்டு தான் இந்த கேம். இதில் பார்த்தோன்னா நிறைய இது இருக்குது.
ஆ அண்ணா வாங்க.
அன்ரேங்க்டு கேம் இருக்குது, காம்படிட்டிவ் கேம் இருக்குது, ஸ்டேடியம் கேம் இருக்குது, ஆர்கேட் கேம் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளையாடுறதுனால நம்ம அன்ரேங்க் போயிடலாம். ஏன்னா நம்ம தோத்தா கூட நம்மளோட ரேங்க் பாதிக்காது. சரியா? இந்த கேமில் வந்து மூணு குயின் ரோல் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா டேங்க்கு, ரெண்டாவது சப்போர்ட்டு, இன்னொன்று டேமேஜ் அப்படின்னு மூணு கேம் இருக்குது.
ஆ ஆ ஆ
இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கேம் வந்து ஒரு இங்கே பார்த்தியா, டேங்க்கு, டேமேஜ், சப்போர்ட்டு.
இப்போ டேமேஜ் பண்ணுவோம். டேமேஜ்
இது ஏன்னா டேங்க்னு என்னென்னா, அந்த டேங்க் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்துக்கு போய் நம்மளோட வண்டியை நிப்பாட்டணும். அப்போ வந்து எனிமி டீம் வந்து அட்டாக் பண்ணுறப்ப நம்ம அதை சப்போர்ட்டிவாக இருக்கணும், நம்மளோட டீம் சப்போர்ட் பண்ணணும், டேங்கை மூவ் பண்ணணும். அதான் நம்ம வேலை. சீல்டு போட்டு. டேமேஜ்னு என்னன்னா, அவன் தான் இருக்கிறதுலே ஆக்ரோஷமானவன். அவன் தான் ஃபர்ஸ்ட்ல ஃப்ரண்ட்ல போய் நம்ம டீமுக்காக நிறைய ஹெல்த் வச்சிருப்பான். அவன் என்ன பண்ணுவான்னா வேகமாக போய் டமால் டிமில் ஃபைட் போட்டு அந்த எனிமி டீமை காலி பண்ணுவான். சரியா? மூணாவது சப்போர்ட். இவனுக்கு என்ன வேலைன்னா ஜூஸ் வாங்கி தர்றது, தீனி தர்றது, அது மாதிரி நம்ம செத்து போகிற மாதிரி இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து ஹீல் பண்ணி பவர் கொடுப்பான். இதுதான் அவங்க டீம் உள்ள இருக்க வேலை. சரியா? இந்த மூணு டீமும் இந்த மூணு கைண்ட் ஆஃப் மைண்ட் செட் உள்ள பீப்புளும் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் வின் பண்ண முடியும். அதனால இது ஒரு battle of two teams games சொல்லலாம். இப்போ நான் வந்து அன்ரேங்க்னால நான் ஆல் கேட்டகரி இப்போ வந்து எனக்கு எல்லா எல்லா நாலேஜும் வேணுங்கிற மாதிரி நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம மேட்சுக்குள்ளே ஃபைண்டிங்குள்ளே போகிறோம்.
ஃபைனல்குள்ள போயிட்டோம்னா ஃபைட் பண்ணுவோம்.
ஆ ஆ லைவ் பிளேயர்ஸ்லாம் வருவாங்க, நம்ம ஃபைட் பண்ணுவோம்.
ஆமா. ஆ இந்த எதுனா கூட வந்து ஒரு லவ்லி பாஸ் லவ்லி பாஸோட கேம் பண்ணா இதோட கேம்
எங்கள் சேம்பிள் சேனல் பேர் என்னது?
Team boys game.
Subscribe பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேரும் பண்ணுங்க.
இந்த கேம் வந்து பார்த்தோன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் கேம்ஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்காக தான் இந்த கேம்ஸ். சும்மா மொபைல்லையே தெரிஞ்ச கேம் விளையாடக்கூடாது, சரியா?
ஆ
அதுக்காக தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேம்ஸ்லாம் வந்து மாமா ஒவ்வொரு வாரம், அப்பா வந்து ஒவ்வொரு வாரமும் போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. சப்ஸ் இல்லையா சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, சப்போர்ட்டு, டேமேஜ், he heel, health, மூணு டீம் இருக்கு.
போடுப்பா.
உனக்கு எந்த டீம் வேணும்? இது டேமேஜ்னா இந்த இந்த பத்து பிளேயரும் வந்து வேகமாக அடிப்பாங்க. உனக்கு எந்த பிளேயர் வேணும்?
டேமேஜ்.
ஐயோ, அவங்களே சூஸ் பண்ணிட்டாங்கப்பா. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம சூஸ் பண்ணி விளையாடலாம். இப்போ கேம்குள்ளே போயாச்சு.
சூஸ் பண்ணி வரல இந்த நீங்களே
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிப்பா, ஒவ்வொரு பிளேயருக்கும் ஒவ்வொரு வகையான பவர் இருக்கு. அந்த பவர் யூஸ் பண்ணி அவங்க வந்து விளையாடுவாங்க, சரியா?
நீ சின்ன பிள்ளை இருக்கப்ப வேண்டான்னு திக்கியாப்பா?
ஆ விளையாண்டுருக்கேனேப்பா.
என்ன கேம்பா? டூவா சிக்ஸா?
எதுப்பா?
டூவா டூவா ஒன்னா?
எந்த கேமு?
இந்த கேம்
இது வந்து நான் சின்ன பிள்ளைக்கப்ப விளையாண்டுருக்கேன்ப்பா. ஒன்று விளையாண்டுருக்கேன், இப்போ தான் டூ விளையாடுறேன்.
லாஸ்ட் டைமா?
ம்
லாஸ்ட் டைம் எப்ப கேம் பண்ணா?
Overwatch
Overwatch game three எப்போ வரும்?
கேம் த்ரீ வந்து பார்த்தோன்னா திருப்பி அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும். ஐயோ, லைவ்ல பிளேயர் யாருமே இல்லையா? என்னாச்சு, கேம் டிலே ஆகுதே. சரி, நம்ம அதுக்குள்ள ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் போயிட்டு போயிட்டு வந்துடலாமா?
ஆ
ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து எப்படி விளையாடுங்கிறத அப்பா உனக்கு சொல்லித்தரேன், ஓகேயா? இப்போ ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து நான் வந்து டேமேஜ் பவர் எடுத்துக்கிறேன். பாஸ்டன், கேசிடி,
எஸ்டி போடுப்பா.
ஃப்ரிஜா, இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கும், சரியா? சோல்ஜரு, இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பவர் இருக்கும். நம்ம வந்து ஒரு பவரை யாராச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். இது வந்து டேமேஜ் டீம், இவங்களாம் ஃப்ரண்ட்டில் போய் அட்டாக் பண்ணுவாங்க. இவங்களாம் வந்து டேங்க் டீமு, இவங்களாம் வந்து ஹீல் டீமு. எல்லாரும் இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி தான் இருக்கும் கேம், சரியா? இது நம்ம எமி எனிமியோட
பண்ணாப்பா
ஆ இப்படி தான் விளாடுவோம். எனிமிஸ் அட்டாக் பண்ணால் ஒவ்வொரு பவர் இருக்கும்,
படுப்பா படுப்பா படுப்பா.
ஓகேயா?
ஐயையோ, கேம் ஆரம்பிச்சோன்னே என் ஃப்ரெண்ட்ஸு வரல.
ஆ இப்போ எந்த மேப் போக போகிறோம்?
இந்த
ஆ கேம் ஆரம்பிச்சிச்சாப்பா?
ஆ ஆரம்பிச்சிட்டுப்பா. இந்த கேம் ஃபுல்லாக நீங்கள் விளாடுவீங்களா?
ஓகே,
இந்த கேமுக்கு இந்த லேப்டாப்ல
நிறைய மேப் இருக்கும்பா, நிறைய மேப்பு. இது வந்து இத்தாலி மேப்புன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து
ஃபைவ் ஒன் கலர் பண்ணிக்கணுமா?
எது போகலாம்? டேமேஜ் போகலாமா?
எனக்குப்பா
ஆ, நம்ம வந்து ஸ்டேஜ் போய்க்கலாம்.
நம்ம கேல்
நம்ம நேம் எங்கே இருக்குது? ஸ்டீம் பாய் இங்கே இருக்குன்னா ஆல்ரெடி நம்ம என்னென்ன கேரக்டர் வந்துருக்கோமோ எல்லாமே காட்டும். இதான் நம்ம டீம். என்னப்பா அப்படி சொல்ற? கமான் பாய்ஸ், நம்ம டீம் எல்லாம் போகலாம்.
எஸ்எம் வாங்க.
எப்படா போகிறது?
கத்தி எடுப்பா.
இருப்பா, சுட்டுட்டே இருக்காதப்பா. ஐயோ
ப்ளூ டீம் தான் பா. ஷார்ட் கன் வேணும்ப்பா.
கேம் ஆரம்பிக்க போகுதுப்பா மேட்ச்சு. வேறு கேரக்டர் ஏதாவது மாற்றிக்கலாமா இல்லை இதுவே துப்பாக்கி வச்சுக்கலாமா?
வேணாம்ப்பா, கேளுப்பா, பாய் வேணும்.
அப்போல்லாம் கிடையாதுப்பா, எல்லாத்துக்குமே பவர் இருக்கும்பா. பத்தியா கத்தி விடுது அக்கா. ஸ்டீம் பாயோட ஹீரோயின் ஆகுங்க. மேட்ச் ஆரம்பிக்க போது. Come on, let's set go. இதான் நம்மளோட டேங்கோட மூவ்மெண்ட். சரியா?
மூமென்னா
மேலே ரெட் கலர் இருக்குல்ல, இங்கே இந்த பாயிண்ட் வந்து நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு போகணும். நம்ம டேங்கர் எங்கே இருக்கு? போடுறாங்க இப்போ அடி. இருப்பா, செத்துறாதப்பா,
அந்த அண்ணி எடுப்பா. கத்தி எடுத்து விடுப்பா. கத்தி எடுத்து விடு.
அடிச்சுக்கிட்டே இருக்கான். நம்ம டேங்கரை கொண்டு போகணும்பா, நம்ம வேலையை தான்ப்பா. பா செத்துட்டப்பா நீ.
எப்படிப்பா
டா நம்ம மண்டையிலே போட்டு தள்ளிட்டான்ப்பா. It's okay, it's okay. நம்ம என்ன போகலாம். ஹீரோ சேஞ்ச் பண்ணிக்கலாமா? இந்த ஹீரோ இருக்கட்டுமா?
இந்த ஹீரோ வேணாம்ப்பா, வேற ஹீரோ பாய் மாத்திக்கலாம்ப்பா.
சரி, நெக்ஸ்ட் டைம் நம்ம போகலாம். நம்ம டீம் தோத்துருச்சுன்னா இந்த டேங்க் வந்து மூவ் ஆகாது, திருப்பி நம்ம டைமிங்குள்ளே போக முடியாது. சரியா?
போடுப்பா போடுப்பா. குத்தி யாரப்பா அது? யாருப்பா அது? வேற கன் மாத்துப்பா.
நம்ம வண்டி போயிட்டு இருக்குப்பா.
நீ போட்டாங்கப்பா. எப்படி தாங்க தள்ளுப்பா.
இருப்பா இருப்பா இருப்பா, ஆளை பார்த்து கட்டாதீங்கப்பா.
எதுக்குப்பா அந்த டேங்க தள்ளுப்பா.
போட்டாங்கப்பா நம்மள.
வேற கன் மாத்துப்பா.
சரி, வேற ஆளை மாத்திர. எப்படி செத்தங்கிறத காட்டுறாங்க பார்த்தியா? நம்ம லாரி எப்படியாச்சும் கொண்டு போய் அவங்க இடத்துல நிப்பாட்டிடணும்.
சார்.
என்ன கண்பா? சாரி டாக்கிசன்.
சுடுப்பா சுடுப்பா சுடுப்பா. நம்மள போட்டாங்கப்பா. பா ஒரே இடத்துல நிற்கக்கூடாதுப்பா, சுற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம நம்மளை அடிக்கிறப்ப எப்படி பா ரிவால்வர் ரீட்டா மாதிரி அடிச்சிட்டான்ப்பா. வேற ஹீரோ மாற்றிடலாமா? பா தோறு மாதிரி இருக்காப்பா இவன். நம்ம வண்டி எவ்வளோ தூரம் போயிருக்கு.
ஓ, ஒருத்தன் நடிப்பா என்ன கண்ணு? எப்பா என்னப்பா கண்ணது?
விட்டு விட்டு அழுத்து, விட்டு விட்டு அழுத்து பா. இப்படி இப்படி விட்டு விட்டு அழுத்துப்பா.
ஆனாப்பா
ஆ வண்டி போகிறதுக்குள்ள நம்ம போயிடணும்ப்பா. எப்படி செத்தாங்க கட்டுறான் பார்த்தியா? ஓடுப்பா ஓடுப்பா ஓடுப்பா. சும்மா சுடா சுடா வேஸ்ட் பண்ணாத, கண்ணை வேஸ்ட் பண்ணாத. ரைட் கிளிக் பண்ணால் லெஃப்ட் கிளிக்கும் பண்ணலாம். அவன் வண்டி போயிருச்சு பாரு.
வண்டி போயிடுச்சா?
மூவ் பண்ணி சீக்கிரம் ஓடுப்பா. நம்ம தான் மேலே லெவல் பார்த்துட்டே இருக்கணும், எவ்வளோ தூரத்தில் நம்ம இருக்கோம்.
இம்பாக்ட் போடுப்பா. பாப்பா அடிச்சு கணிக்கு போடுப்பா.
அவன் அவன் மேலே ஏறி அடிச்சாச்சுப்பா. பா இவன் நம்ம ஹெல்த்தெல்லாம் குறைக்கிறாங்கப்பா. இவன் இவன் தான்ப்பா நம்மளை போட்டது. ஐயோ மறுபடியும் அவ்வளோ தூரம் ஓடணுமே. வந்தாச்சுப்பா, நம்ம தான் இப்போ ஜெயிக்க போகிறோம். இந்த கேம் வந்து அன்ரேங்கிங்னால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக விளையாட முடியுது. ஆனால் ரேங்க் கேம்னு வச்சுக்கேன், சும்மா அடி அடி தடால் அடியாக இருக்கும்.
ஜாமி போறாங்கப்பா. கேப்சி நாங்க கேப்சிக்கு கேம் போறாங்கப்பா. கேப்சி கேம் போறாங்கப்பா. இப்ப எல்லா டீம் வந்தாங்கப்பா.
என்னப்பா டப்பு டப்புன்னு அவுட் ஆகிற.
அது வேற கேம் ஏத்தேன்ப்பா.
இது அவுட் ஆகக்கூடாதுப்பா. இது விளையாட விளையாட இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
இது எப்படி அடிப்பா?
கேர் சேஞ்ச் பண்ண
பா மக்களே
கண்ட்ரோல்லாம் பார்த்துக்குப்பா, எங்கெங்கே என்னென்ன இருக்குது.
பா நானுப்பா.
பா நம்ம டேங்கருக்கு போய் கொண்டு சேர்த்துடணும்ப்பா. இன்னும் ஃபோர் மினிட்ஸ் தான்ப்பா இருக்குது. மேலே டைம் போயிட்டுருக்கு பாரு.
சீக்கிரம் வாங்க, நீங்க நம்மளை போட்டு தள்ளணும்ப்பா பைத்தியக்காரங்க. நம்ம தாங்க. ஏய் எப்படிரா மந்திரம் போடுறோம். ஏய் என்றா என்னப்பா அழுகும் போது
ஓ, அழுக்கு பவர் வச்சுக்க மாதிரி வேறாம்பா. இவன் தான்ப்பா நம்மளை போட்டது.
வேற ஏதாவது மாத்துப்பா.
பவர் என்ன இருக்கு? Right left
right left போடுப்பா.
எங்கப்பா உழுவுற? கேம் விட்டு வெளியே போயிட்டப்பா. கமான் கமான், ரீஸ்பேம் ஆகிறதுக்கு டைம் ஆகும்.
பைத்து தள்ளிட்டாங்கப்பா.
போப்பா, வண்டி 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 போக மாட்டேங்குதுப்பா. மூணு நிமிஷத்துல நம்ம ஜெயிக்கணும்ப்பா.
ஹல்க் பாடிப்பா, ஹல்க் பாடி, ஹல்க் பாடி அடிக்கிறாப்பா, அடிக்கிறான்ப்பா. ஹல்க் பாடி அவன் அவன் பேர் என்ன தெரியுமா? ஹல்க் பாடி. பா தள்ளாதப்பா, அங்க அடிக்கிறாங்க. பண்ணி தள்ளுப்பா, வண்டியில ஏறி அடிப்பா.
மொத்தமாக வந்து போட்டாங்கப்பா. வண்டி நவுத்தணும்ப்பா சீக்கிரம். பா டூ மினிட்ஸ்க்குள்ள நம்ம வந்து நம்ம லாரி எடுத்துகிட்டு போய் அங்கே நிப்பாட்டிடணும்ப்பா அவங்க இடத்துல.
எதுக்குப்பா?
அப்போ ஜெயிக்க முடியும். சப்ஸ்கிரைப். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கேம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நிறைய சீரீஸ் போடுறோம். இதில் நிறைய கேம் மோட்லாம் இருக்குது.
பா சண்டே போடுப்பா.
ரேங்க்னா வந்து
வா வா
இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நம்மளை குறி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான்ப்பா அவன். பா ஓடணும்ப்பா, நீ மாட்டிக்கிறப்பா ஒரு இடத்துல போய் ஓடி அங்கேயும் ஜம்ப் பண்ணி. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் வராது. ஓடி ஜம்ப் பண்ணி
வா அடிக்கிறேன். அவன் நம்ம அடிச்ச அவன் நம்ம திருப்பி அடிக்கணும். ஸ்கோப்பு வச்சு அடிக்கிறோம்பா அவன். அடிக்கிறேன்ப்பா, நீ என்னப்பா பண்ற?
போட்டான்ப்பா.
நீ என்ன பண்றப்ப?
அழுத்து அழுத்து பா வண்டி நவர மாட்டேங்குதுப்பா. நம்ம டீம் எல்லாருமே ஒருத்தனும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சப்போர்ட்டிவே விளாட்லப்பா. ஒருத்தன் ஹீல் பண்ணணும், ஒருத்தன் அட்டாக் பண்ணணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். இதை ஹீல் போட்டாங்க பார்த்தியா?
பா நீ போ, வண்டியை தள்ளுப்பா. அவனா அசாட் போடு.
இவன் நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்காம்பா. கேரக்டர் சேஞ்ச் பண்ணலாமா?
ஆ உன்னை கண் வச்சுக்கலாம். அவனு போடு. ஏய், என்னப்பா பண்ண?
கிங்காங் மாதிரிப்பா. இருப்பா இருப்பா பா.
அதான் பண்ணு.
அப்போ ஃபார்ட்டி செகண்ட் தான்ப்பா இருக்கு, ஜெயிக்க முடியாதுப்பா.
பா ஃபார்ட்டி செகண்ட் பா.
ஐயோ நல்லா கேம் போச்சுப்பா, அப்படியே நிப்பாட்டியாச்சுப்பா. காய்ஸ் எங்களால் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. டைம் வேறு கம்மியாயிட்டே போகுது. அடுத்த கேரக்டர் யூஸ் பண்ணி பார்க்குறோம்.
இல்ல
அவங்க டீம் கொஞ்சம் ஃபா ஃபார்ம் ஆயிட்டானுங்க, எஸ்கேப்லாம் வராங்க.
பா, தள்ளுப்பா தள்ளுப்பா. பா, நரம்பு வர பாருப்பா.
ஓ my God guys, நாங்கள் தோத்துட்டோம். இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். நாளைக்கு வந்து அடுத்த கேம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக விளாண்டு எங்கள் டீமை ஜெயிக்க வைப்போம். இதுதான் வந்து பிளேயர் ஆஃப் the match, இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. நம்மளோட கேம் பிளே எப்படி இவங்க எப்படி விளாண்டாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க வந்து ஆப்போசிட் டீம்காரங்க. சப்போஸ் இதுவே நம்மளா இருந்திருந்தாங்கன்னா நம்மளோட பிளேயோட வந்து வீடியோ வந்து சூப்பராக காட்டியிருப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோ வந்து நல்ல ஒரு கேம் பிளேயோட வரும். மித்ரஸ், நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த ஓவர் வாட்ச் கேம் எப்படி?